கடவுளை கொலை செய்தவன் என்ற ஒரு அற்புதமான தலைப்பை தன்னுடைய முதல் நூலுக்கு வைத்து நம்மை எல்லாம் ஆச்சரியப்பட வைத்திருக்கிற கவிஞர் மகாலட்சுமி அவர்களுடைய மகன் சல்வடார் மாதவன் அவர்களுக்கு நடைபெறுகிற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் உண்மையில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு திருச்சியில் ஒரு ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கு போகும்போது கவிஞர் மகாலட்சுமி அவர்களை வந்து முதன் முதல்ல பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களுடைய கவிதை ஒன்று வந்து எனக்கு முகநூலில் படிச்சிருந்தேன். அந்த கவிதையை வந்து அவங்க மேற்கு அந்த நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு பெண்ணிய கவிதையோடு ஒப்பிடுவதற்காக அந்த கவிதையை தேடுறேன், முகநூலில் கிடைக்கவே இல்லை. அப்போ தான் அவங்க ரொம்ப லேட்டாக வந்தாங்க. நான் மேடையில் இருந்த ஏறினதுக்கு பிறகு என்னை பேச கூப்பிட்றதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்தாங்க. அதனால வந்து அவங்கள்ட்ட நான் வந்து அறிமுகப்படுத்துறதுக்குலாம் நேரம் இல்லை. அதனால் மகாலட்சுமி உங்க அந்த அந்த கவிதையை கொடுங்க, அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணீங்கல்ல அதை கொடுங்க தோழர் அப்படின்னு கேட்டிருந்தேன். உடனே டக்குன்னு ஃபோன் எடுத்து ஃபோனை கொடுத்தாங்க. அந்த கவிதையை எடுத்து நானும் படிச்சுட்டு பேசுறதுக்கு தயாராக இருந்தேன். பேச கூப்பிடும்போது இப்போ பிருந்தாசாரதி அவர்கள் வந்து சுருக்கமாக ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பேசுவார்னு சொல்லிட்டாங்க. ஏண்டா இவ்வளோ தயார் பண்ணி இவ்வளோ மிக சுருக்கமாக தான் பேச முடிஞ்சது. அதனால் அவங்க கவிதையை அங்கே மேற்கோள் காட்ட முடியல. ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை. அந்த கவிதை வந்து இப்போ கூட கொடுத்தீங்கன்னா சொல்லிடலாம், இன்னைக்காக சொல்லிடுவோம். அந்த கவிதை வந்து என்னன்னா, ஆண்களை திட்டுகிற கவிதை தான். ஒரு நீங்க வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நீங்க வந்து ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு போகலாம், படம் பார்க்க போகலாம், அல்லது வந்து நண்பர்களை சந்திக்க போகலாம். கந்தர்வன் எழுதியிருப்பார்ல, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லைன்ட்டு, அந்த கான்செப்ட்ல எழுதின ஒரு கவிதை. அதை ஒரு நம்ம வந்து ஒரு என்னதான் நம்ம அந்த கருத்தை உடன்பட்டு நம்ம எழுதினா கூட அந்த ஃபீல் வந்து நமக்கு வராது. ஒரு பெண் எழுதும்போது தான் அதனுடைய உண்மையான வெளிப்பாடு வரும். அந்த கவிதையில அந்த இது இருந்தது. ஆமா, அது ரொம்ப அற்புதமான அந்த கவிதையை வந்து நான் இவங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி படிச்சதுனால ஒரு அவங்க நேரில் சந்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. படைப்பாளிகள் வந்து எங்கேயோ ரஷ்யாவில் இருக்கிற எழுத்தாளர் வந்து நமக்கு எப்படி நெருக்கமானவராக மாறிடுறாரு, அந்த மாதிரி படைப்பாளர்கள் வந்து தூரத்தில் இருக்காங்க. ஆதவன் தீட்சியாலாம் வந்து ரெண்டு நேரில் சந்திச்சது இல்லை. ஆனால் அவர் நேரில் சந்திச்சாதான் அவருக்கு நமக்கு தோழரா என்ன. ஒரு க திருமணத்தின் போது தான் தமிழ்ச்செல்வன் அவர்களை நேரில் போன மாதம் தான் நேரில் சந்திக்க முடிஞ்சது. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவருடைய படைப்புகள் மூலமாக வந்து நம்ம வந்து நெருக்கமானவர் போன்ற ஒரு உணர்வை நாம் பெற முடியுது. படைப்புகள் மூலமாக நமக்கு கிடைக்கிற ஒரு உணர்வு அது. இன்றைக்கு வந்து கொடுத்து வைத்தவர்கள் அந்த கவிதையோட தலைப்பு. நான் முதல்ல மகாலட்சுமியோட கவிதை மேற்கோள் காட்டலாம்னு சொன்னேன்ல, அந்த கவிதையோட தலைப்பு கொடுத்து வைத்தவர்கள். அதிகாலை எழுந்ததுமே அவசர கோலமிட்டு அடுக்களை அடுக்களை நுழைய வேண்டியதில்லை. அதிகாலை எழுந்ததுமே அவசரமாக வந்து கோலம் போட்டுட்டு அடுக்கலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இரவில் மீந்த எச்சில் பாத்திரங்களை எரிச்சலோடு கழுவி எடுத்து அனைவருக்கும் காப்பி போட்டு தர வேண்டிய தேவையில்லை. காலை உணவு என்ன செய்ய வேண்டும் என்று கணவனிடம் கேட்டு கண்டதையும் கிண்ட வேண்டியதில்லை. அழுக்கு துணி சேர்ந்து விட்டது என்றும் துவைத்த துணி மடிக்கவில்லை என்ற கவலைக்கும் இடமில்லை. சுயமரியாதை இழந்தெல்லாம் பிறந்த வீடு போய் வர பிச்சைக்காரி போல் கெஞ்சி நிற்க வேண்டியதில்லை. மடிப்பு கலையாத ஆடைகளுடன் குறைந்தது ஐயாயிரம் புத்தகங்கள் படித்து நீங்கள் பிரபஞ்ச நான் பிரபஞ்ச கதை எழுதலாம். வருடத்திற்கு இத்தனை புத்தகம் என்று வரிசை கட்டி விருது வாங்கலாம். கத்திரிக்காய் பற்றியோ காதலை பற்றியோ தெரிந்திருக்க வேண்டியதில்லை. அறிவுஜீவியாய் இருக்கும் ஆண் எழுத்தாளர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இதுதான் அந்த கவிதை. இந்த கவிதையை படிச்சுட்டு இது எழுதுனது யாரு அப்படின்னு நான் வந்து தேடும்போது தான் இவங்களுடைய நட்பு கிடைத்தது. இன்றைக்கு ஆஹ் அங்கே திருச்சியில் பார்த்ததுக்கு பிறகு சென்னையில் மறுபடியும் Discovery புக் பேலஸ்க்கு வந்திருந்தாங்க. அங்கே சந்திக்கும் போது அவங்க மறுபடியும் ரெண்டாவது புத்தகம், இந்த கவிதை வந்து முதல் புத்தகத்தில் இல்லை, இந்த புத்தகத்தில் இருக்க இந்த கவிதை இடம் இருக்கிற ரெண்டாவது புத்தகம் போடுவதற்காக கீழே வந்திருந்த போது ஆஹ் வேடியப்பனை சந்திச்சு பேசினாங்க. அப்போ இந்த கடவுளை கொலை செய்தவன் என்ற புத்தகத்தை கையில கொடுத்தாங்க. யாருங்க இது அப்படின்னு கேட்டேன். என் பையன்தான், இந்த சல்வடார்னு பேர் வச்சிருக்கான், சின்னோண்டு பையன். நான் யார் அப்படின்னு கேட்டோன்னே நான் அந்த பையன் வந்து ஒன்பதாவது படிக்கும் போது இந்த கதையை எழுதிட்டாருன்னு வர சொன்னாங்க. உள்ளர நான் இன்னும் புத்தகத்தை படிக்க போறதுக்கு முன்னாடியே ஒன்பதாவது படிக்கும் போது எழுதின புத்தகம் இப்போ அவர் கல்லூரியில சேர்ந்திருக்காரு, இப்போதான் வெளியே வருது. இந்த புத்தகத்துல அது நீங்க படிச்சு பார்க்கும்போது அந்த ஒன்பதாவது படிக்கும் போது ஒரு பையன் எழுதுவான்ல, அந்த இன்னோசன்ட்டோட ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ஒரு கதைக்கு நம்ம ஒரு சின்ன வயசுல ஒரு கதைன்னா நமக்கு படித்த கதைகள்லேருந்து ஒரு கதைன்னா என்னன்னு ஒன்று நமக்கு தோணும்ல. ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கணும், ஒரு மர்மம் இருக்கணும், ஒரு சுறுசுறுத்தான ஒரு சுவாரஸ்யம், இதெல்லாம் இருக்கணும். இந்த நம்ம வந்து இப்போ ஒரு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சேர்ந்த நம்ம மகாலட்சுமி எழுதுவதை போல அதில் வந்து ஒரு ஒரு யதார்த்தவாதம், ஒரு சமூக க கருத்து இதெல்லாம் இல்லை. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அதை நல்லா சொல்லியிருக்காரு முன்னுரை எழுதின உதயசங்கர் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஒரு பதின் பருவத்து ஒரு இளைஞன், அவனுக்கு தேவையான படைப்புகள் தமிழில் கிடையாது, ஆஹ் அது போன்ற படைப்புகளும் வரணும்னு சொல்லியிருக்காருல. அந்த மாதிரி ஒரு பதின் பருவத்துல ஒரு மனதுக்குள் எழுகிற ஒரு துப்பறியும் கதை. ஆனால் இந்த கதை துப்பறியும் கதையில இந்த பையனுக்கு ஒன்பதாவது படிக்கும்போது பதினஞ்சு வயசு இருக்கும். பதினஞ்சு வயசுல ஒரு பெரிய திரைப்படம், நாங்கள் நம்ம ஒர்க் பண்ற திரைப்படம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய கேன்வாஸ்ல என்னென்ன மேட்டர்லாம் இருக்குமோ, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குமோ அதெல்லாம் கொண்டு வந்து இதுல வந்து இந்த படத்தை இந்த கதையில பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ரீரைட் பண்ணான்னா இது ஒரு திரைப்படமாக்கக்கூடிய அளவுக்கு இந்த கதையில வந்து விஷயம் இருக்கு.
அந்த மாதிரி ஒரு ஒருத்தன் இதுல கொஞ்சோண்டு கதை மட்டும் சொல்றேன். கதை நீங்க படிக்க சுவாரஸ்யமான கதை. ஆஹ் ஒரு பெரிய எழுத்தாளர், இப்ப இந்த கதையை வந்து ஒரு பெரிய எழுத்தாளர் எழுதிட்டாருன்னா இது ஒரு முந்நூறு பக்கத்துக்கு எழுதலாம். ஒன்பதாவது படிக்கும்போது எழுதுனால இந்த அறுபது பக்கத்தோட நம்மளை விட்டுட்டான். முந்நூறு பக்கத்துக்கு எழுத வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது அதுல. என்னன்னா, ஒருத்தன் இருபத்தைந்து வயது இளைஞன், அவனுக்கு ஒரு காலை பொழுது விடியும் போது அவனை வந்து அவனுடைய தோழன் வந்து ஒரு கல்யாணத்துக்கு கூட்டி போறான். இவனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வந்து அவன் சொல்றான், தன்னை பற்றி சொல்றான், எனக்கு இப்போ ஒரு வயசு தான், ஒரு வயசு இல்லை, பிறந்து ஒரு மாதம் தான் ஆகுதுங்கிறான். இருபத்தஞ்சு வயசு தோற்றம் உள்ள ஒருத்தன் நான் பிறந்து ஒரு மாதம் தான் இருக்குன்னு அப்படிதான் கதை ஆரம்பிக்குது. அந்த இடத்துல தான் கதை ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, அந்த நண்பன் வந்து இவனுக்கு சொல்றான், கொஞ்சம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, பைக் ஆக்சிடென்ட்டு, நீ தலையில அடிபட்டுருச்சு, உன்னுடைய எல்லாம் மறந்து போச்சு அப்படின்ட்டு. அங்கேருந்து ஆரம்பிக்கிற கதை கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுத்து அவனை வந்து கொலை பண்றதுக்கு ஆள் வர்றான். இவனே வந்து யார் என்னன்னு தெரியாம திண்டாடிட்டு இருக்கான். நான் யாரு, எனக்கு அப்பா அம்மா யாரு, நான் ஏன் இப்படி இருக்கேன், ஆஹ் எனக்கு உறவுகளே இல்லையா, ஏன் நம்ம வந்து இப்படி என்னோட வாழ்க்கை முழுக்க இப்படி போயிடுமா அப்படிங்கிற கவலையோட இருக்கான். அந்த நேரத்துல ஒரு பொண்ணு வேற ஒரு கல்யாண வீட்டுல சந்திக்கிறான். அந்த பொண்ணு மேல அவனுக்கு காதல் வருது. இதெல்லாம் திரைப்படத்துல இடம்பெறுகிற ஆஹ் அந்த ஆஹ் அந்த காரணிகள் அதெல்லாம். இதெல்லாம் இருந்தா ஒரு படத்துக்கான திரைக்கதை எழுதிடலாம். ஒருத்தனுக்கு எடுத்தோன்னே படம் ஓப்பனிங்ல ஒரு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்கணும், அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அடுத்தாப்புல ஒரு நல்ல சூழல்ல கதாநாயகியை சந்திக்கணும். இப்போ கல்யாணம் வீட்டுக்கு போய் கல்யாணம் அந்த ஹீரோயினை சந்திச்சுட்டான். அந்த பொண்ணு நண்பர்களோட வந்தவ போக முடியல, அதனால இவங்க ரூம்லேயே வந்து தங்குறா. இவங்க ரூம்லேயே வந்து தங்கி ஒரு நாள்ல இவனுடைய பிரச்சனை எல்லாத்தையும் கேட்டுட்டு இவன் மேல அன்பு செலுத்தி இவனுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு அவங்க கூடவே தங்குறா. இந்த நேரத்துல ஒரு கடத்தல் நடக்குது. இந்த பொண்ணை தூக்கிட்டு போயிடுவாங்க. இந்த பொண்ணை யார் தூக்கிட்டு போனா, நம்மளே வந்து ஒரு ஆஹ் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்ல ஞாபக சக்தி இல்லாம இருக்கும். இந்த பொண்ணு இப்பதான் பழக ஆரம்பிச்சோம், இவளையும் நம்மள்ட்ட இருந்து தூக்கிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி அந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிக்கிறான் அந்த நாயகன். அதற்கு பிறகு அவனை வந்து கொல்றதுக்கு ஆள்லாம் வர்றாங்க. நிறைய போகுது. இந்த கதையை படிங்க, அது நிறைய கதை சொல்லிட்டா அப்புறம் படிக்கிற சுவாரஸ்யம் போயிடும். இந்த இதுக்குள்ளரையே வெறுமனே வந்து அந்த கதை மட்டும் போகாம உளவியல் சார்ந்த பல விஷயங்களை வந்து ஆஹ் சொல்லிட்டே வர்றாரு. ஆஹ் அந்த பையன் வந்து ஆஹ் ஒவ்வொரு மனிதரை பற்றியும் அவனுடைய எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க, ஆனால் சில சிரிப்புல உண்மை இருக்கு, சில சிரிப்புல வந்து போலியா சிரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு கதை ஓட்டத்தோட ஒவ்வொருத்தரை பற்றி சந்திக்கும் போது சொல்லிட்டே வர்றாரு. அப்புறம் வந்து நல்ல டிஸ்கிரிப்ஷன் அந்த கதையில ஒரு ஆஹ் கதாசிரியருக்கு அந்த சூழலை விவரிக்கிறதுல ஆஹ் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அழகான டிஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் ஒரு பெரிய எழுத்தாளரை போல ஆஹ் எழுதியிருக்காரு. ஒரு பெரிய ட்விஸ்ட் அந்த ச இதுல வந்து இன்டர்வல் பேங்க், இப்போ லிங்குசாமி படத்துல நான் வேலை செய்யறதுனால அவர் இன்டர்வல்ல வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் வைப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய ட்விஸ்ட்டு ஆஹ் வைக்கிறார். அவன் வந்து கார்த்திக் இல்லை கௌதம், நான் வந்தவன் மாணிக் இல்லடா பாட்சா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு திகைப்பு, அதுக்கப்புறம் ஒரு கதை போகுது, அதுக்கப்புறம் வேற கதை, எல்லாமே வந்து ஒரு திரைப்படத்திற்கான அமைப்போட ரொம்ப பிரமாதமா இருக்க எழுதியிருக்காரு. ஆஹ் சின்ன சின்ன உரையாடல்கள்ல வந்து நல்ல மனித உணர்வுகளை கொண்டு வர்றதுல ஒரு சின்ன உரையாடல் மட்டும் சொல்றேன். சந்தோஷ் அவன் பேரு, இங்க வா, அதாவது அவன் பார்க்குறான் ஒரு இப்ப அப்பா அம்மா குழந்தை அவங்கெல்லாம் வந்து ஒரு மார்க்கெட்ல போயிட்டு இருக்கும்போது அவங்க பார்க்குறான். அந்த குழந்தை வந்து அவங்க அப்பாட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு அப்பா இல்லையே, குடும்பம் இல்லையே அப்படின்னு மனமே அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால ஆஹ் அந்த சூழலை வச்சுட்டு இவன் மனசுக்குள்ள இருக்குது சந்தோஷம், இங்க வா, உனக்கு என்ன வேணும்னு அவங்க அந்த அப்பா கேட்குறாரு. ஒரு படத்துக்கு போகலாம்ப்பா, என்ன படம்? நான் ஸ்கூலுக்கு பக்கத்துல காமிச்சேன்ல அந்த படத்துக்கு போவோம் அப்படின்னு அந்த படத்தை பத்தி இவனுக்கு வந்து அந்த ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன பையனுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்கள்லாம் தனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் ஏக்கத்தை வந்து இந்த இந்த மாதிரியான உரையாடல்கள் வச்சிருக்காரு. நிறைய சொல்வதற்கு நிறைய இருக்கு. அப்புறம் அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சூழல்ல, ஒரு முற்போக்கு எழுத்தாளர் சங்க சூழல்ல வளர்ந்துருக்கிற குழந்தைங்கிறதுனால இவனை கொண்டு போய் கடத்தினவனை கொண்டு போய் ஒரு நடு ரோட்ல விட்டுட்டு போயிடுவானுங்க ஒரு இடத்துல. அப்போ இவனுக்கு பசி பயங்கரமா இருக்கு, தண்ணி தாகமா இருக்கு, சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, யாரையும் தெரியாது. அப்போ ஒரு இடத்துல ஒரு அது வந்து ஒரு சிவப்பு கிட்ட சட்டைக்காரர் அவனுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தாருன்னு இருந்தான். அங்க கூட இவனுக்கு இந்த சூழல்ல இருக்கிறதுனால அந்த சோசியல் அவேர்னஸோட இந்த மாதிரியான சில விஷயங்கள் எழுத முடியுது. நிறைய இருக்கு இந்த கதைக்குள்ளர. ஒரு திரைப்படம் நான் பார்த்தது ஒரு திரைப்படம். இதை பற்றி மற்ற வெவ்வேறு கோணங்கள்ல ஆதவன் பேசுவார், தமிழ்ச்செல்வன் அவர்கள் பேசுவார், நல்ல முன்னுரை எழுதியிருக்காங்க. ஆஹ் இந்த புத்தகத்தை ஆதவன் வெளியிட நான் பெற்றுக்கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் மகாலட்சுமி அவர்களுக்கும் ஆஹ் சல்வடார் மாதவன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.